தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்கப் போகும் ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், திருப்பரங்குன்றம், முருகனினுடைய முதல் படைவீடு.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி
பரம்பொருளாகிய சிவன் குன்று வடிவில் அருள்வதால் சுவாமி பரங்குன்றநாதர் என்றும் தலம் பரங்குன்றம் என்றும் அழைக்கப்படுகிறது. திருப்பரங்குன்றம் சிவ தலமாகவே கருதப்படுகிறது. ஆனால் முருகன் தெய்வானை மணந்த தலம் என்பதால் இங்கு முருகப்பெருமானுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. மதுரைக்கு அருகில் உள்ள திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானினுடைய ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடு என்று பெருமை கொண்டது. இந்த தலத்தினுடைய பெருமை மற்றும் சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோரால் பாடல் பெற்ற தலமாக கருதப்படுகிறது. மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் சண்முகர், தாயார் தெய்வானை, தலவிருட்சம் லக்ஷ்மி தீர்த்தம், சரவண பொய்கை உள்ளிட்ட பதினோரு தீர்த்தங்கள். புராண பெயர் தென்பரங்குன்றம்.
நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே.
இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறு. தங்களை துன்புறுத்திய சூரபத்மனிடம் இருந்து காக்கும்படி தேவர்கள் சிவபெருமானிடம் வேண்டினர். அவர் தனது நெற்றிக் கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கி அதிலிருந்து ஆறுமுகனாக முருகப்பெருமான் தோன்றினார். முருகன் சூரனுடன் போரிட்டு அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றிக் கொண்டார். தங்கள் குலத்தை காத்ததற்காக நன்றி கடனாக இந்திரன் தனது மகள் தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் ரிஷிகளும் வந்து முருகன் தெய்வானை திருமணத்தை நடத்தி வைத்த தலம்தான் திருப்பரங்குன்றம். ஒரு சமயம் சிவபெருமான் பார்வதிக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்தார். இதை மடியில் அமர்ந்திருந்து முருகன் கேட்டுவிட்டார். பிரணவ மந்திரம் என்பது ஒரு குருவால் கற்பிக்கப்பட வேண்டியது. இதை முருகன் தவறுதலாக கேட்டதால் சிவனினுடைய கோபத்திற்கு ஆளானார். இந்த தலத்திற்கு வந்து தவம் புரிந்த முருகனுக்கு சிவனும் பார்வதியும் காட்சி தந்து மன்னிப்பும் வழங்கினார்.
வேலையா என் வாழ்வு வளம் காண
இந்த தலத்தினுடைய பெருமை. ஆறு படை வீடுகளில் முருகன் இங்கு மட்டுமே திருமண கோலத்தில் அமர்ந்த நிலையில் அருள்பாலிக்கிறார். குடவரை கோவில் என்பதனால் மூலவரான சுப்பிரமணியருக்கு புனுகு மட்டுமே சாற்றப்படுகிறது. முருகன் கோவில்களிலேயே வேலுக்கு அபிஷேகம் நடைபெறும் தலம் இது மட்டுமே ஆகும். வேலுக்கு அபிஷேகம் முடிந்த பிறகே பிற பூஜைகள் நடத்தப்படுகின்றன. தொடர்ந்து ஏதாவது ஒரு கிழமைகளில் வேலுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் நிச்சயம் வேலை கிடைக்கும்.
கடைக்கண் பாரையா.
இந்த ஆலயத்தினுடைய அமைப்பு. மூலஸ்தானத்தில் சிவன் சத்திரகிரீஸ்வரர், பவளகனி வாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கை அம்மன் என பஞ்ச தெய்வங்களும் ஒரே குடவரையில் அருள்பாலிக்கின்றனர். ஏழு நிலைகளை கொண்ட ராஜகோபுரம், கொடிமரம், அருகில் மயில், மூஞ்சுரு, நந்தி என ஒரே இடத்தில் பல தெய்வங்களுடைய வாகனம் அமைந்திருக்கும். சிவனே மலை வடிவில் அமைந்திருப்பதனால் இங்கு தனியாக பிரகாரம் கிடையாது. இதனால் சுவாமியை சுற்றி வந்து வணங்க முடியாது. அதற்கு பதிலாக மலையை சுற்றி வந்து வழிபடும் வழக்கம் உண்டு. பௌர்ணமி நாளில் கிரிவலம் வருவது மிக பிரபலம். இங்கு விழாக்களின் போது சிவனுக்கே கொடியேற்றப்படுகிறது.
கடைக்கண் பாரையா.
இதனால் முருகனுக்கு சோம சுப்பிரமணியர் என்ற பெயரும் உண்டு. நின்ற கோலத்தில் வீணை இல்லாத சரஸ்வதி, நாரதர், பிரம்மா, அகத்தியர் ஆகியோர் மூலவரில் அருகில் அருள்பாலிக்கின்றனர். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி இடது கையை தன் காலுக்கு கீழ் உள்ள நாகத்தின் தலையின் மீது வைத்துள்ளபடி இருக்கிறார். ஜாதகத்தில் தோஷம் இருப்பவர்கள், நீண்ட நாட்களாக நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இவரது சன்னதியை முன்பாக ருத்ராபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர். இதற்காக வெற்றி கூடத்தில் சுவாமியை ஆவாகனம் செய்து சிவனுக்குரிய உயர்ந்த மந்திரங்களாகிய ருத்ரம், சமகம் ஆகிய மந்திரங்களை சொல்லி வழிபடுகின்றனர். இது விசேஷ பலன்களை தரக்கூடிய அபிஷேகமாகும். மகிஷாசுரனை வதம் செய்த சாபம் நீங்க துர்க்கையம்மன் சிவனை வழிபட்டு சாபம் நீங்கப்பட்ட தலம். மகா மண்டபத்தின் முகப்பில் நந்திகேஸ்வரர் மனைவி காலக்கண்டியுடன் இருக்கிறார். அருகில் இரட்டை விநாயகர் சன்னதி உள்ளது. பிரார்த்தனைகள். திருமணம், புத்திரதோஷம் உள்ளவர்கள் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். ராகு காலத்தில் துர்க்கையம்மனை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். இங்குள்ள லட்சுமி தீர்த்தத்தில் நீராடி முருகனை வழிபட்டால் தோல் நோய்கள் நீங்கும். அதிக அளவில் அன்னதானம் செய்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றிக் கொள்கின்றனர். விழாக்கள்: வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, புரட்டாசி வேல் திருவிழா, கந்தசஷ்டி, திரு கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மதுரையிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் திருப்பரங்குன்றம் அமைந்துள்ளது. மதுரையிலிருந்து திருப்பரங்குன்றம் செல்வதற்கு பஸ், ரயில் வசதி உள்ளது. திருமங்கலம் செல்லும் பஸ்ஸுகள் திருப்பரங்குன்றம் தடத்தில் நின்று செல்லும். இந்த ஆலயம் ஐந்து முப்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். இதுதான் இந்த ஆலயத்தினுடைய தல பெருமைகளும் தல வரலாறாகும். இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.